ஜனமேஜயன் அபசர்ப்ப யாகத்தை தொடங்கி வெகு விசேஷமாக நடத்தி கொண்டிருக்கிறான். அந்த அபசர்ப்ப யாகம் நடக்கும், ஆனால் ஒரு பிராமணன் நிமித்தமாக அந்த அபசர்ப்ப யாகம் தடைபடும் என்று சில்பசாஸ்திர நிபுணன் சூச்சனம் சொல்லிட்டான். இப்படித்தான் ஆகும் அப்படின்ட்டான். அதை தடுக்க முடியுமா? முயற்சி பண்ணி பாருங்க. அதை தடுக்க முடியும்னா முயற்சி பண்ணி பாருங்க அப்படின்ட்டார் அவர். ஜனமேஜயன் தன்னுடைய சகோதரர்களை அழைத்து, ஏற்கனவே சரமை என்னும் நாய் சாபம் கொடுத்திருக்கு, அதனால ஜாகிரதையா இந்த யஜ்ஞத்தை நடத்தணும் என்று யாகத்தை நடத்தின்னு இருக்கான். எல்லா பாம்புகளும் வந்து அதுல தீயில தூஷாயின் இருக்கு. தக்ஷகன் மட்டும் வரல. எங்கடா இருக்கான்னா இந்திர சிம்ஹாசனத்துல அவன் சுத்தின்னு இருக்கான்னு தெரியுது. இந்திர சிம்மாசனத்துல தக்ஷகன் சுத்தின்னு இருக்கான். பார்த்தார், சேந்திராய தக்ஷகாய ஸ்வாஹா. வரட்டையா, வந்த வந்தா வரட்டும். இப்பெல்லாம் வரச்சே என்ன பண்றோம் நாமெல்லாம்? இங்கெல்லாம் பரவாயில்ல, மாம்பழத்துல அயோத்தியா மண்டபம் அந்த மாதிரி இடங்களுக்கு வரச்சே கூடவே ஒரு சேரை தூக்கி வந்துடுறா எல்லாரும். தெரியுமோ இல்லையோ, இந்த வாக்கிங் போறதுக்கோசரம் ஒரு சேர் ஒன்று கொடுக்குறான். அது வாக்கிங் மடிச்சுன்னா வாக்கிங் ஸ்டிக்கா இருக்கும். கொஞ்சம் தூரம் நடந்தா முடியலன்னா உட்காந்துக்கிறதுக்கு அப்படி பிரிச்சா அதுலயே உட்காந்துக்கலாம். அந்த மாதிரி எல்லாரும் சேரோட வந்துடலாம், சேர் பர்சன். இப்ப இந்திரன் வரணும்னா இந்திரன் சேரோட கிளம்பினான். காரணம் என்ன? இந்திர சிம்மாசனத்தோட கிளம்பித்து. ஏன்னா அதில் தானே தக்ஷகன் சுத்திட்டு இருக்கான், அதில் தானே தக்ஷகன் சுத்திட்டு இருக்கான். யார் யாருக்கு அபயப்பிரதானம் பண்றது? அபயப்பிரதானம்னா அர்த்தம் சரணாகர சம்ரக்ஷணம். தன்னிடத்துல அபயம்னு ஒருத்தன் வந்துட்டானா அவனை ரட்சிக்கணும், இல்லைன்னு சொல்லல. ஆனால் அசக்தன் சக்தனை ரட்சிக்க முடியுமா? அல்லது அசக்தன் இன்னொரு அசக்தனை ரட்சிக்க முடியுமா? சக்தி இல்லாதவன் இன்னொருத்தருக்கு அபயப்பிரதானம் பண்ணினா ரெண்டு பேரும் சேர்ந்து ஓட வேண்டியதுதான். தன்னையே காப்பாத்திக்கிறதுக்கு ஒருத்தருக்கு சக்திகள். ஸ்வரக்ஷணேபி அசக்தஸ்ய கோஹேதுஹு பரரக்ஷணே. ஒருவன் தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ளும் திறனற்றவன், அத்தகையவன் மற்றொருத்தனுக்கு அடைக்கலம் அளித்தால் அது விளங்குமோ? இந்திரன் அபயப்பிரதானம் பண்ணிட்டான். தக்ஷகன் எங்கே இரு, ஒரு கை பார்த்துள்ளானா. பார்த்தார் உபாத்தியாயர், சேந்திராய தக்ஷகாய அப்படின்னார். வரட்டையார் களமெடுத்தது இந்திர சிம்மாசனம். உலகமே பார்த்துட்டு இருக்கு ஆஹா ஆஹான்னு. இந்த சிம்மாசனத்துக்கு தானே இந்த பாடுபடுறா எல்லாரும், இந்த சிம்மாசனத்துக்கு தான் இந்த பாடுபடுறா எல்லாரும். நாற்காலியை எப்படியாவது நிலைப்படுத்திக்கணும் அப்படின்னு தான் ஆசை எல்லாருக்கும். அதுவும் இந்திரன் இருக்கா பாருங்க, அவன் தான் எல்லாத்துக்கும் மார்கதர்சி. இந்திர பதவின்றது ஒன்றும் பெரிய கஷ்டமே இல்லை. உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க, முடிஞ்சா பிராக்டிஸ் பண்ணுங்க. உங்களுக்கு இந்திரன் ஆகணும் அப்படின்னு ஆசை இருந்ததுன்னா ரொம்ப சிம்பிள். நூறு அஸ்வமேத யாகம் பண்ணா ஈஸியா இந்திரன் ஆயிடும். ஏன்?
ஒரு அஸ்வமேத யாகத்துக்கே எவ்வளவு டின்னு நெய், எவ்வளவு விறகு, எவ்வளவு வேஷ்டி, எவ்வளவு சம்பாவனை, பசி பட்னி. ஆகையால் தான் தொண்ணூத்தொன்பது யாகங்கள் எல்லாரும் பண்ணச்சே வாய் மூடிட்டு இருப்பான் இந்திரன். நூறாவது யாகம் பண்ணச்சே அந்த யாகத்தை கெடுத்துருவான். சகரன்ற மகாராஜா தொண்ணூத்தொன்பது யாகம் பண்ணினா நூறாவது யாகம் பண்ணும் பொழுது யாக குதிரையை இந்திரன் கபிலாசிரமத்துல கொண்டு போய் ஒழிச்சு வச்சுட்டான். மகாபலி தொண்ணூத்தொன்பது யாகம் பண்ணான், நூறாவது யாகத்தை கெடுக்கிறதுக்கு உபேந்திரனாக இந்திரன் தம்பியான மகாவிஷ்ணு அனுப்பினான். அதுல பிழைச்சவன் தான் நகூஷன். அவன் நூறு யாகம் பூர்த்தி பண்ணிவிட்டான். அப்படியே கிடைச்ச பதவியை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய திறன் இல்லை. வேற வழி இல்லாமல் எல்லோரும் கம்பல் பண்றதுனால எனக்கு ஆசை இல்லை, ஆனா எல்லாரும் கம்பல் பண்றதுனால நான் போட்டியிலிருந்து விலகுகிறேன் அப்படின்னு திடீர்னு ஒருத்தர் மெசேஜ் கொடுக்குறாரு இல்லையோ. நான் தான் ஒத்துட்டேனே உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும்னு இல்லையா? அந்த மாதிரி பதவி ஆசை இந்திரனுக்கு. இந்திர பதவின்றது சாமானியப்பட்டதில்லை. அந்த இந்திரனை குறித்து வேதம் பலவிதமாக சொல்லுகிறது. இந்திரனை குறித்து வேதத்துல பல கதைகள் உண்டு. இந்திரோ விருத்ரஹான்னு சொல்றது, விருத்ரன்றதன் அசுரனை கொன்றவன் இந்திரன் சொல்றது. அந்த இந்திரன் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக தன்னை நம்பி வந்த தக்ஷகனை கைவிட்டு விட்டான். யாகம் நடக்கும் பொழுது உபாத்தியாயர் அந்த யாகத்தை செய்து வைக்கக்கூடிய ரித்துக்கு சொல்றார், சரியா சுவாமி எல்லாம் நடந்துட்டு இருக்கு, கரெக்டா நடந்துட்டு இருக்கு, ஆனால் வரவேண்டிய தக்ஷகன் வரலையே, வரவேண்டிய தக்ஷகன் வரலையேன்னு பார்க்கிறா. அங்க தக்ஷகன் வந்துட்டான். மந்திரத்துடைய ஆகர்ஷண சக்தி, அந்த மந்திர பலம்ன்றது அப்பேற்பட்டதான பலம். அதனால்தான் நமக்கு மந்திரம்ன்றது நம்மளை ரட்சிக்கும். காய ந காயத்ரியாத் பரோ மந்திரம், காயத்ரியை காட்டும் உயர்ந்த மந்திரம் கிடையாது. காயந்தம் திராயத்தே இதி காயத்ரி. எவன் ஜபிக்கிறானோ அவனை ரட்சிப்பது. ஜபிக்கிறதா வெறுமா உட்கார்ந்து எப்படி ஜபிச்சுட்டு இருக்கிறது இல்ல, அதுக்கு உண்டானதான அங்கன்யாச கரன்யாசங்களோட ஜபம் பண்ணணும். ஒரு மாத்திரையை சாப்பிடணும்னா அதுக்கு முன்னாடி இத்தனை நேரம் இருக்கணும், பின்னாடி சாப்பிட்றதுக்கு முன்னாடியா சாப்பிட்றதுக்கு பின்னாடியா ஒரு வியவஸ்தை வச்சிருக்காள் இல்லையோ. அந்த மாத்திரையை சாப்பிட்றதுக்கு ஒரு வியவஸ்தை இருக்குல்ல, அந்த மாத்திரையை சாப்பிட்டோம்னா உப்பு கூடாது, புளி கூடாது, காரம் கூடாதுன்னு ஏதோ ஒரு வியவஸ்தை வச்சிருக்காள் இல்லையோ, அதை ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றோமோ இல்லையோ. அந்த மாதிரி வெறும் காயத்ரி ஜபம் பண்றேன்னா பிரயோஜனமே கிடையாது. அந்த காயத்ரி ஜபம் பண்ணணும்னு சொன்னா யாருக்கு உபநயனம் பண்ணப்பட்டிருக்கோ, யாருக்கு மந்திரோபதேசம், தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, தமிழ் பழமொழி தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு அவ்வை பாட்டி பாடினது தந்தையாரால் நமக்கு உபதேசம் பண்ணப்படக்கூடிய காயத்ரி மந்திரம். அதை காட்டிலும் உயர்ந்த மந்திரம் கிடையாது. நான் அதை விட்டுட்டு நான் லலிதா மந்திரம் பண்றேன், ஸ்ரீ மந்திரம் பண்றேன், சக்கர மந்திரம் பண்றேன்னா எதை வேணா பண்ணுங்கோ, காயத்ரி பண்ணிட்டு பண்ணுங்க. அது எக்ஸம்ஷன் வாங்க முடியாது, அது எக்ஸம்ஷன் கிடையாது. சுவாமி சுவாமி ராமானுஜருக்கு நூத்தி இருபது வயசு. அந்த நூத்தி இருபது வயசுல உட்கார்றது எழுந்துக்கிறது எவ்வளவு கஷ்டம். எங்களுக்கெல்லாம் இருபது வயசுலயே அந்த கஷ்டம் வந்துருச்சு.
அப்படின்னு நாம சொல்லிக்கிறோம். அந்த மாதிரி நூத்தி இருபது வயசுக்கு எழுந்துக்க முடியல. ரெண்டு பக்கம் சிஷ்யர்கள் கஷ்டப்பட்டு சுவாமியை தூக்கி நிறுத்துறா. எழுந்து அர்க்ய பிரதானம் பண்ணினார். எதுக்கு? சந்தியாவந்தனம். சந் அவர் ராமானுஜர் சந்தியாவந்தனம் பண்ணினா பரவாயில்லையா, பண்ணாட்டா பரவாயில்லையா? யாரு கேட்க போறா? யார் அவரை தப்பு சொல்ல போறா? யாரும் ஒண்ணும் கோவிச்சுக்க மாட்டா அவரை. ஆனால் சுவாமி என்ன பண்ணார்? தாம் வழிகாட்டியா இருக்கும் பொழுது தன்னை உலகமானது ஃபாலோ பண்ணும் பொழுது அப்படித்தான் இருக்கணும்னு வருந்தி எழுந்திருந்து சந்தியாவந்தனம் பண்ணினார். இதெல்லாம் தான் பிக்சர் பிக்சரைசேஷன். இதெல்லாம் நாம ஞாபகம் வச்சுக்கணும். எனவே மந்திரத்தினுடையதான பவர் அப்படின்றத நாம புரிஞ்சுக்கணும்னா மற்ற எல்லா மந்திரமும் நமக்கு சித்திக்கணும்னா முதல்ல காயத்ரி மந்திரத்தை ஒழுங்கா பண்ணணும். அப்பதான் மற்ற மந்திரங்கள் பேஸ்மெண்ட் வீக்கு பில்டிங் ஸ்ட்ராங்னா எப்படி வரும்? வராது. இதுதான் பேஸ்மெண்ட், இதுதான் அடிப்படை, இதுதான் ஆதாரம். இது இருந்தால் தான் மீதி வரும், இது இல்லைன்னா எதுவுமே வராது. ரித்திக் யாகம் செய்து வைக்கக்கூடிய புரோகிதர் உயர்ந்த ரீதியில் உச்சாட்டனம் செய்து கொண்டிருக்கிறார். வந்துட்டான். அப்ப கரெக்டா சொல்றார், சுவாமி இங்க பாருங்கோ, தக்ஷகன் வந்துட்டான், விழ போறான். அதே சமயத்துல இங்க யாகசாலைக்கு இந்த பிராமணர் வந்திருக்கார். அரசனா, தக்ஷகன் விரோதி, அவனை விடாதீங்கோ, எங்க அப்பாவை கொன்றவனை பழிக்கு பழி வாங்கக்கூடிய உயர்ந்த தருணம் இது. உன்னதமான இந்த காலத்திற்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன் அவர் சொல்றார். ஆஹான்றா எல்லாரும். ஆனா இங்க பக்கத்துல ஆஸ்திகர் வந்து நிற்கிறார். ரித்விக்கு பார்க்கிறார். சுவாமி வந்துட்டான் தக்ஷகன், கவலைப்படாதீங்கோ, உம்முடைய இந்த யாகம் விதிப்படி நடந்துட்டு இருக்கு. ஆனால் வந்தவரை காக்க வைக்க கூடாது. முதல்ல யாச்சகம்னு ஒருத்தர் வரா, இல்ல ஒருத்தர் ஒரு பிராமணர் வரார் அப்படின்னா முதல்ல அவளுக்கு அர்க்யபாத்தியங்கள் சமர்ப்பித்து ஒரு ஆசனம் கொடுத்து உட்கார வைக்கணும். நின்று நிக்க வச்சு பேசக்கூடாது. முதல்ல அவளுக்கு உட்கார வைக்கணும். அந்த மரியாதை இப்ப போயிடுது. வரவேற்புன்றதே இல்லாமல் போயிடுது. வரவேற்கிறதுக்கு வாசல்ல ரெண்டு பொம்மையை வச்சு விடுறான். நாமளும் அந்த பொம்மையை பார்த்து இழிக்கிறதா வேண்டாமான்னு தெரியாம இருக்கும். இப்போ இன்னொரு தெரியுமோ இல்லையோ, பொம்மை என்ன பண்ணிட்டு தெரியுமோ இல்லையோ, அழகா ஒரு ஐடியா பண்ணிட்டான். அந்த பொம்மை நம்மள கியூஆர் கோடு ஸ்கேன் பண்றது. கரெக்டா இந்த கல்யாணத்துக்கு யார் யார் வந்திருக்கா, எத்தனை பேர் வந்திருக்கான்னு பொம்மை நம்மளை ஸ்கேன் பண்ணி அனுப்புறது. அப்போ ஜோதிரசாமிருதாம் பிரம்ம பூர்புவ சூரோம், பொம்மை பூர்புவ சூரோம், பிரம்ம இல்லைங்க பொம்மை. தலையிலேருந்து காலிலிருந்து தடவுறதோ இல்லையோ, நம்மள சந்தியாவந்தனத்துல ஒழுங்கா நாம தடவிக்கிறோமோ இல்லையோ, அந்த பொம்மை தடவி விடுறது ஸ்கேனிங்ல. வரவேற்கணும், உபச்சாரங்கள் பண்ணணும், அவளை காக்க வைக்க கூடாது. அவ நின்று ஒரு நம் நம்முடைய இல்லத்துல வந்து அவர்கள் தயங்கி நின்றார்களேயானால் அவர்கள் நம்முடைய புண்ணியங்களை எடுத்து செல்கிறார்கள்ன்றது சாஸ்திரம். அதுவும் விசேஷமான யஜ்ஞ பிரகரணம், யஜ்ஞ வாட்டிகை, யாகத்திற்கு பிராமணர்கள் வந்தார்களேயானால் அவர்களை பூஜிக்க வேண்டும், அவர்களுக்கு தட்சிணாதிகள் கொடுத்து அவளை சந்தோஷப்படுத்தணும்.
அதனால இவரை முதல்ல கவனிங்கன்ற. தக்ஷகன் வந்துட்டான், அது அங்கேயிருந்து இழுத்துட்டு இருக்க மந்திரம் தோ இருக்கு யாக கொண்டோம், வந்தவன் எங்க போறான், நேரா வந்து இதுல உள்ள போறான், நீர் அதுக்குள்ள இவரை கவனியும், நாங்க பாத்துக்கிறோம் என்று ரித்திக்கு சொல்ற. அந்த ஜனமேஜயர் ஆஸ்திகரை பார்த்து கை கூப்புறார். அந்த அந்த சின்ன வயசு, தேஜசாம் ஹினவயா சமீட்சதே, வயசு சின்னதா இருக்கலாம், ஆனா தேஜஸ் தான் விசேஷமானது. தேஜஸுக்கும் வயசுக்கும் சம்பந்தமே கிடையாது. பராசரர், பராசரன்ற ஒரு மகர்ஷி, ஏழு வயது பிள்ளை அந்த பராசரன்ற மகர்ஷி ஒரு சமயம் மகர்ஷிகள்லாம் சேர்ந்து ஒரு மாநாடு போட்டான். மகர்ஷிகள் மாநாடுன்னு பேர் அதற்கு. அதற்கு ஏழு கல்பங்களுக்கு முன்பு அவதரித்த வாமதேவரை அழைக்கிறார். அவர் தான் வரணும். அவர் வரார். மார்க்கண்டேயர், வாமதேவர் இல்ல, மார்க்கண்டேயர். ஏழு கல்பங்களுக்கு முன்பு அவதரித்த மகர்ஷி மார்க்கண்டேயர். அந்த மார்க்கண்டேயர் உள்ள வரார். எல்லாரும் உட்கார்ந்துட்டு இருக்கான். பராசரர் சின்ன பிள்ளை, ஏழு வயசு பிள்ளை, அவர் அந்த சபையில் இருக்கார். மார்க்கண்டேயர் வந்த உடனே பெரியவர் வந்தா எழுந்து நிற்கணும்ல, அது ஒரு மரியாதை இல்லையா? ஒரு பெரியவர் வரும்பொழுது நாம் எழுந்து நின்றோமையானால் அப்பொழுது நம்முடையதான ஆயுசு ரட்சிக்கப்படுகிறது. அப்படி நாம் அவரை வணங்காமல் எழுந்து நிற்காமல் இருந்தோமையானால் நம்முடைய ஆயுள் அபகரிக்கப்படுகிறது. எல்லாரும் எழுந்திருந்து அவருக்கு மரியாதை செலுத்துறான். ஆனா மார்க்கண்டேயர் என்ன பண்ணார்? நேர போனார், பராசரரை பார்த்து கை கூப்பி, சௌக்கியமா இருக்கிறா, எல்லா தபஸெல்லாம் நல்லா நடந்துட்டு இருக்கா, ரொம்ப சந்தோஷம், உங்களை இங்க பார்த்தது எனக்கு பெரிய சௌபாகியம். எல்லாரும் ஆச்சரியப்படுறா. சீஃப் கெஸ்ட் மார்க்கண்டேயர், பராசரர் ஏழு வயசு பிள்ளை சும்மா வந்திருக்கார் யாகத்திற்கு. ஆனா சீஃப் கெஸ்டான மார்க்கண்டேயர் என்ன பண்ணார்? அவரை போய் சேவிச்சு குசல பிரஷ்னம் பண்றாருன்னு ஒரு பெரிய டவுட் எல்லாருக்கும். இதான் ஆச்சரியமா இருக்கேன்னு பராசரருக்கே ஒரு மாதிரி ஆயிடுத்து. என்ன நீங்க ஏழு கல்பத்துக்கு முன்னாடி மகர்ஷி, நான் சின்ன பிள்ளை என்ன? ஏழு கல்பத்துல எனக்கு இல்லாத தபசித்தி இந்த ஏழு வயசுல உமக்கு இருக்கு சுவாமி. ஏழு கல்பத்துல நான் அச்சீவ் பண்ணாத தபசித்திய நீ அச்சீவ் பண்ணிருக்கீர், ரொம்ப சந்தோஷம். அதனால தபஸுக்கு தான் முக்கியம், தபஸுக்கு தான் இம்பார்ட்டன்ட். ஜனமேஜயன் ரொம்ப பெரியவனா இருக்கலாம், ஆஸ்திகர் சிறு பிள்ளைதான். ஆனா ஆஸ்திகரை பார்த்து ஜனமேஜயன் கை குவித்து, ஓய் பிராமணோத்தவரே, தபஸ்வியே, பிரம்ம தேஜஸ்னால இந்த யாகசாலையையே நீர் பிரகாசப்படுத்தி கொண்டிருக்கிறீர். உம்மாலே இந்த யாகசாலைக்கு பெரிய பெருமை கிடைச்சிருக்கு. உமக்கு என்ன வேணும்? யாக பிரகரணத்துல யாக தீட்சிதனா இருக்கிறவன் எதை கேட்டாலும் கொடுக்கணும், எப்பொழுதுமே எதை கேட்டாலும் கொடுக்கணும். அதுலயும் யாகத்துல தன்னிடத்துல ஒருத்தர் வந்து யாச்சித்து அவருக்கு இல்லைன்னு சொல்லக்கூடாது. அதனால உமக்கு என்ன வேணும், நான் சித்தமா இருக்கேன், உமக்கு தேவையானதை அளிப்பதற்கு நான் எல்லா விதத்திலையும் சித்தமா இருக்கேன்னு. அதுதான் சமயம். ஒரு கண்ணால தக்ஷகன் வரதை பார்த்துட்டு இருக்கார், ஒரு கண்ணால தக்ஷகன் வரதை பார்த்துட்டு இருக்கார். இன்னொன்னு தக்ஷகன் தான் அவருக்கு மாமா தானே, வாசுகி பாம்பு மாமானா மீதி எல்லா பாம்பும் மாமா தானே.
ஜனமேஜயா, ஒரே ஒரு விஷயம்தான், ஒண்ணுமில்லை, நீ யாகம் பண்ணிட்டு இருக்கியோ இல்லையோ அந்த யாகத்தை உடனடியா நிறுத்து அப்படின்னு. நீ செய்து கொண்டிருக்கக்கூடிய யாகத்தை நிறுத்து. இந்த மாதிரி நடந்தது, இந்த மாதிரி நடந்திருக்கு. மூணு கதைகள் நாம பார்க்கணும். இப்ப பிளாஷ்பேக் உள்ள பிளாஷ்பேக் உள்ள பிளாஷ்பேக் போறோம், வேற வழி இல்லை. வசிஷ்டருடைய சந்ததியில ஔர்வர்னு ஒரு மகர்ஷி. ஒரு காலத்துல க்ஷத்ரியர்கள் பிராமணர்களை ரொம்ப ஹிம்சை பண்ணினான். பிராமண வம்சமே இருக்கக்கூடாது என்று அவர்களை பூண்டோடு அழிப்பதற்கு முயற்சித்தார்கள். அப்பொழுது ஒரு மகர்ஷியினுடைய மனைவி கர்ப்பவதி தன்னுடைய கர்ப்பத்தை தொடையில வைத்துக் கொண்டு தாங்கினாள். ஏன்னா வயறு காமிச்சு கொடுத்துரும். வயறு இருந்தா கர்ப்ப, அந்த கர்ப்பத்தை பார்த்தா அவள் ஒழிக்க ஆரம்பிச்சிட்டாளே. கர்ப்பவதியே விட்டு வைக்கல, கர்ப்பத்தையே விட்டு வைக்கல, ராஜாக்கள் அழிக்க ஆரம்பிச்சான். ஒரு பெண் அவள் தன்னுடைய தொடையில அந்த கர்ப்பத்தை வைத்து ரட்சித்தாள். சரியான சமயம் வந்தது, அவர் தொடையிலிருந்து பிறந்தார் அந்த மகரிஷி. சம்ஸ்கிருதத்துல ஊருன்னா தொடைக்கு பேர். சம்ஸ்கிருதத்துல ஊரு அப்படின்றதான சப்தத்திற்கு தொடை. அதனால்தான் பதரிநாராயணனுடைய தொடையிலிருந்து பிறந்த காரணத்தினாலே தேவலோக அப்சர ஸ்திரீக்கு ஊர்வசி என்பதாக பெயர். ஊரு என்பதாக தொடை. பதரிநாராயணன் தபஸ் பண்ணார். அந்த தபஸை கெடுக்கிறதுக்கு இந்திரன் நாலஞ்சு அப்சர ஸ்திரீகளை அமைச்சு டான்ஸ்லாம் ஆட வச்சான். அவர் சிரிச்சுட்டு, ஏண்டாப்பா இதெல்லாம் தான் டக்கா, அவ்வளவுதான் விஷயமா, இவாளா நான் பெரிய அழகு நினைச்சுட்டியா, இப்ப பாருன்னு அப்படி ஒரு தட்டு தட்டினார். அதுல இருந்து ஊர்வசி வந்தா. இவா எல்லார காட்டும் அவ பேரழகி. அப்பேற்பட்டதான பேரழகியே என் கூட இருக்கா, என் மனசு கலையில, நீ என்ன இந்த பொண்ணெல்லாம் ஆட விட்டுட்டா என் மனசு கலைஞ்சிருமான்னு பத்ரிநாராயணன் கேட்டார். இந்திரன் வந்தான், சேவிச்சான், தப்பு பண்ணிட்டா சுவாமினா, சரி ஒழிஞ்சு போனார். என்ன என்ன அந்த ஊர்வசியை கூட அனுப்பிச்சு வையுமே, சரி போய் தொலை, அழைச்சிட்டு போ, அவ்வளவுதான் இந்திரனுடைய மனோநிலை. ஆகையால ஊருன்னா தொடைக்கு பெயர். அந்த தொடையிலிருந்து அவர் பிறந்ததினாலே அவருக்கு ஔர்வர் என்று பெயர். ஔர்வருடைய தேஜஸ் வெளியில வந்தார். ஔர்வர் தாயினுடைய கர்ப்பத்திலிருந்து, தாயினுடைய தொடையிலிருந்து வெளியில வந்தவர். பார்த்தார், எத்தனை க்ஷத்ரியர்கள் என்னுடைய வம்சத்தை பூண்டோடு அழிச்சா, எல்லாரையும் நான் என்ன பண்றேன், கண்ணை உருட்டி விழிச்சா சுவாமி, மொத்த பேரும் பொசுக்க ஆரம்பிச்சுட்டான். ஒருத்த எதிர நிக்கலையே, ஒருத்த எதிர நிக்க முடியலையே, அத்தனை பேரையும் பொசுக்கிறார். அப்புறம் எல்லாரும் ஓடி வந்தா க்ஷமிக்கணும், இது தப்பு, வம்சமே இல்லாமல் போயிடக்கூடாது, வம்சத்தை நிர்மூலமாக்குறது ரொம்ப தப்புன்னு அவருவருடைய கோபம் தணிந்தது. அங்க அவருடைய கோபாக்னியில எல்லாரும் எரிந்து சாம்பலானார்கள். அது ஒரு கதை, அது தடுக்கப்பட்டது. வசிட்டருடைய பிள்ளை சக்தின்னு பேர். அந்த சக்தியை ஒரு ராட்சசன் கொன்று தின்று விட்டான். வசிட்டருக்கு புத்திர சோகம் தாங்கல. தம் பிள்ளைகளிடத்துல அவ்வளவு பிரீத்தி, அவ்வளவு பிரேம இருந்தது வசிஷ்டருக்கு.
அந்த புத்திர சோகம் தாங்காமல் வசிஷ்டர் சூசைட் அட்டம்ப்ட் பண்ணார். வசிஷ்டோபி மகாதேஜாஹ, எப்பேற்பட்ட ரோல் மாடல் வசிஷ்டர். விஸ்வாமித்திரர் அந்த வசிஷ்டரை புகழ்ந்து பேசுறார். அனர்கராகவரத்துல அனர்கராகவும் நாடகத்துல மகாகவி சொன்னான், இதம்போ யாஜ்யானாம் உதிதம் உதிதம் யத் குலமபூத். இந்த இக்ஷ்வாக வம்சம் பரம்பரை புரோகிதரான வசிஷ்டராலே பல யாக யஜ்ஞங்கள் செய்விக்கப்பட்டு செவ்வனே விளங்குகிறதுன்னு இக்ஷ்வாக வம்சத்தினுடைய மேன்மையை பேசினார், வசிஷ்டருடைய மேன்மையை பேசினார். வசிஷ்டோபி மகாதேஜான்னு அந்த மகாத்மா அவர் மனசு உடைந்து அவர் சூசைட் அட்டம்ப்ட் போனார். நல்ல காலம் அதெல்லாம் ஒன்றும் பலிக்கல. ரொம்ப வருத்தத்தோட வீட்டுக்கு வந்தார். வந்தா அவருடைய மாட்டுப்பெண் சக்தியினுடைய மனைவி கைம்பெண் தன்னுடைய மாமனாரை சேவிச்சான். என்ன ஆசீர்வாதம் பண்ண முடியும், என்னன்னு அவருக்கு ஆசீர்வாதம் பண்றது? வசிஷ்டர் ஒன்னும் சொல்ல முடியாம நிக்கிறான். அவ சொல்றா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க. என்னம்மா இதுவா சமயம்? என்ன சமயம்? இந்த சமயத்துல நான் என்னம்மா உனக்கு சொல்ல முடியும்? இல்ல, நீங்க நினைக்கிற மாதிரி வருத்தப்பட வேண்டாம். உங்க சக்தியினுடைய வீரியம் என் வயத்துல இருக்கு. அவ தான் கன்சீவ் ஆயிருக்கேன், கர்ப்பவதியா இருக்கேன்னு மாமனார்கிட்ட தெரிவிச்ச உடனே வசிஷ்டர் ஒரு ஆறுதல், ஐயோ என் பிள்ளை போயிட்டான்னு நினைச்சு நான் ரொம்ப துக்கத்துல இருந்தேன், இல்ல என் பேரனுக்கோசரம் நான் உசுரோடு இருக்கணும்னு வசிஷ்டர் தீர்மானம் பண்ணார். அவளுக்கு அதிர்ஷ்யந்தி என்பதாக பெயர். அவளுக்கு ஒரு நாள் இல்ல ரெண்டு நாள் இல்ல சுவாமி, பன்னிரெண்டு ஆண்டுகள் அந்த கர்ப்பம் தங்கிறது. அந்த கர்ப்பம் பன்னெண்டு ஆண்டு வயசுல வயத்துல காப்பாத்திட்டு இருக்க அந்த கர்ப்பத்தை. ஒரு நாள் வசிஷ்டர் முன்னாடி போயிட்டு இருக்கார். அதிர்ஷ்யந்தி பூரண கர்ப்பவதி பின்னாடி வரா. திடீர்னு வசிஷ்டர் நின்றார். சக்தி சக்தி எங்க இருக்க, ஹே சக்தி எங்க இருக்க அப்படின்னு நம்ம நாலு பக்கமும் பாக்குறார். இப்படி ஓடுறார், அப்படி ஓடுறார், அங்க தேடுறார், இங்க தேடுறார், மரத்துக்கு பின்னாடி போய் தேடுறார், புதருக்கு பின்னாடி போய் தேடுறார், மலை மேல ஏறி நின்று பாக்குறார். சக்தி சக்தின்னு கூப்பிடுறார். அதிர்ஷ்யந்தி கேட்கிறா மாமனார், என்ன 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 ஆச்சுன்னு. இல்ல என் பிள்ளை சக்தியினுடைய குரல் கேட்கறது, அவன் வேத வாக்கியங்களை எப்படி சொல்லுவானோ அதே மாதிரி அந்த குரல் கேட்கறது. இங்கதான் எங்கேயோ ஒளிஞ்சிட்டு இருக்கான், என் கண்ணுக்கு தெரியாமல் ஒளிஞ்சிட்டு இருக்கான், வேடிக்கை காமிக்கிறான், விளையாட்டு காமிக்கிறான், எங்கேயோ போயிட்டு வந்துட்டான் போல இருக்கு. இருங்கோ, உங்க பிள்ளை இல்ல, அவர் போனவர் போனவர் தான், அவர் மறுபடியும் மீட்டெடுக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, அவர் போயாச்சு, அது முடிஞ்சு போச்சு. அப்ப இந்த வேற கோஷம் கேட்கறது, வேற சப்தம் கேட்கறது, உங்க பேர வயத்துக்குள்ள இருந்து அத்தியனத்தை பூர்ணமா பண்ணிருக்கான் சுவாமி. உங்களுடைய ஆசிரமம் ஆசிரமத்துல சிஷ்யர்களுக்கெல்லாம் வேதம் சொல்லி வைப்பீரே, அதை கேட்டு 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 உங்க பேர வயிற்றுக்குள்ள வேதாத்தியனம் பண்ணிட்டு இருக்கான். உள்ளேயே அவனுக்கு அத்தியனம் பூர்த்தி ஆயிடுச்சு.
இப்ப டிஸ்கண்டினியூ தான் இப்ப ட்ரெண்டு. அத்தியனம் பண்றவாளா ஓடி போயிடுறா பாதியில. என்னமோ அவளுடைய எண்ணம், நாம இன்னும் அவளுக்கு அந்த கான்செப்டை சரியா புரிய வைக்கல, நாமளும் அதை புரிஞ்சுக்கல. இப்ப சமீபத்துல கூட ஒரு வேத பாடசாலை, அந்த பாடசாலையில ஒரு ஃபங்க்ஷன் நடந்தது மயிலாப்பூர்ல கல்யாண அசோசியேஷன்ல. நாங்க ஒரு வார்த்தை சொன்னேன், வேத பாடசாலைக்கு டொனேஷன் கொடுக்கறது வேத சம்ரக்ஷணம் இல்லை, வேத பாடசாலைக்கு நம்முடைய பிள்ளைகளை கொடுக்கறது தான் வேத சம்ரக்ஷணம். புரிஞ்சுக்கோங்க. வெறும டொனேஷன் கொடுக்குறேன் டொனேஷன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. அந்த வேத பாடசாலைக்கு பசங்களை அனுப்பக்கூடிய அப்பா அம்மாக்கள் எவ்வளவு பெரிய தியாகம் பண்றான்றதை புரிஞ்சுக்கோங்க. தன்னுடைய குழந்தைய சாட்சாத் இந்த சனாதன தர்மத்திற்கு அர்ப்பணம் பண்றாவா, அவாதான் வேதத்தை ரட்சிக்கிறவா. அதனால டொனேஷன்லாம் ஒரு பெரிய சமாச்சாரமே இல்லை. நான் மாசம் மாசம் ஃபண்ட் அனுப்பிச்சுடுறேன், தீபாவளிக்கு துணி வாங்கி கொடுத்துட்றேன், வேட்டி வாங்கி கொடுத்துட்றேன், அது இனிமே வேஷ்டி தான். ஒரு வருஷத்துக்கு அந்த பசங்க எவ்வளவு வேஷ்டி கொடுத்தி பாப்பா கேளுங்களேன். நம்ம பசங்களை ஆத்துலயே அவளே வேஷ்டி, அந்த பாடசாலை அவளுக்கே இருபது வேஷ்டி இருக்கும். போற ஒரு வாழை வேஷ்டி கொடுத்துட்டு போனா அவன் என்னதான் பண்ணுவான்? ஒரு நாளைக்கு எத்தனை வேஷ்டி கொடுத்திக்கலாம், அது அவசியம் இல்லை. தீபாவளிக்கு பட்டாசு வாங்கி தரேன், வேஷ்டி வாங்கி தரேன், சங்கராந்திக்கு பசங்களை கொடுங்க. முதல்ல பசங்களை அனுப்புங்க வேற சம்ரக்ஷணத்துக்கு, அது முக்கியம். லௌகிக வித்தியை விடாமல் வேதாத்தியனம் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா எல்லா பெரியவர்களும் என்ன நினைச்சிட்டு இருக்கோம் தெரியுமா? நம்ம எங்க பசங்களுக்கு ஸ்லோக கிளாஸ் ஸ்லோக கிளாஸ் அப்படின்னு ஸ்லோக கிளாஸ்ல கொண்டு போய் விடுவோம். அது கூட எட்டாம் கிளாஸ் வரலும் தான். எட்டாம் கிளாஸ் ஆகிட்டோம், சுவாமி போர்டு எக்ஸாம் சுவாமி, பப்ளிக் எக்ஸாம் சுவாமி, அதில் என்ன சுவாமி பண்ண முடியும்? படிப்பு முக்கியம் இல்லையா சுவாமி? படிப்பை விட்டுற முடியுமா சுவாமி? அடேங்கப்பா, என்ன குலுக்கல், என்ன தழுக்கல், என்ன உருட்டல். அந்த கண்ணை பார்க்கணுமே, தக்ஷகன் கூட அப்படி உருட்ட மாட்டான். இன்னைக்கு நம்ம பசங்க வந்திருக்காங்க, நல்ல உற்சாகம் எனக்கு. உங்களெல்லாம் வச்சு செய்யறதுன்னு வச்சு விட்டேன். எப்படி இருக்கு நல்லா வச்சுக்கோங்க. அந்த பசங்களுக்கு எட்டாம் கிளாஸ் இருந்தும் ஆத்துல இருந்தா புடுங்கலுக்கோசரம் ஸ்லோக கிளாஸ்ல கொண்டு போய் விட்டான். இவாளுக்கு டிவி பாக்குறதுக்கு தடங்களா இருக்கிறதுக்கோசரம். அதுக்கப்புறம் அதுங்களுக்கு மறுபடியும் ரிட்டர்ன் வரச்சே மண்டையில முடி கழண்டு, மூளை கழண்டு, பல்லு கழண்டு, திருப்பியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கச்சு அறுபது வயசு ஆயிடுது. அதுக்குள்ள இந்த அமெரிக்கா வாசம் ஆறு மாசம் அங்க போறது இங்க வருது, இங்க போறது அங்க போறது, இங்க இருந்து அங்க, அங்க இருந்து இங்க, இங்க இருந்து அங்க போய் கிளைமேட் ஒத்துக்காம வீட்டுக்குள்ளேயே போத்திட்டு விசா முடிஞ்சதுன்னா திருப்பி அங்க இருந்து இங்க வர வேண்டியது. இங்க வந்தா ஜெட்லாக்கு, அங்க போனா ஜெர்னி லாக்கு. என்ன சுகம்! எங்க அத்தியாத்ம சம்பிரதாயம் வளருன்ற ஒண்ணும் கிடையாது. இப்படிதான் ஓட்டிட்டு இருக்கோம் நம்ம. அந்த எட்டாம் கிளாஸ் வரலும் ஏதோ போனா போடுறேன் அமுச்சிட்டு இருப்போம், ஸ்லோக கிளாஸ் பாட்டு கிளாஸ் அமுச்சிட்டு இருப்போம். அது ஆச்சுன்னா பசங்களை நாம நிறுத்திடுவோம். இந்த குழந்தை கர்ப்பத்திலேயே பன்னெண்டு பன்னெண்டு ஆண்டுகள் வேதாத்தியனம் பண்ணிருக்கணும்னே ரொம்ப சந்தோஷமாச்சு. குழந்தை பிறந்தது.
குழந்தை என்ன நினைச்சுட்டு, வசிஷ்டரையே அப்பா நினைச்சுட்டு. அப்ப வசிஷ்டரை அப்பா அப்பா அப்பான்னு தான் குழந்தை கூப்பிடும். வசிஷ்டரையே அப்பா அப்பான்னு குழந்தை கூப்பிடும். கூப்பிடச்சே அவர் பார்த்தார், எதுக்கு குழந்தை மனசுல விஷத்தை விதைக்கணும், உனக்கு அப்பா இல்லடா, உனக்கு அப்பா இல்லை, அவர் போயிட்டார், நான் உங்க தாத்தா, இந்த குழந்தைய ஏன் வசி விஷத்தை விதைக்கணும் பேசாம இருந்துட்டார். கொஞ்ச நாள் ஆச்சே, குழந்தை வளர்ந்தது. அப்ப அதிருஷ்யந்திக்கு மனசு கேட்கல, என்ன இருந்தாலும் தாத்தாவை அப்பா அப்பான்னு கூப்பிட்டா அவளுக்கு ஒரு மாதிரி கொஞ்சம் சங்கோச்சமா இருந்தது. அப்பா குழந்தைங்க வா, ஹே தாத்த நதே தாத்தோ தவ தாத்தா தவ ரக்ஷசா பக்ஷிதஸ்தாத்தோ தவ தாத்தோ திவங்கதா. சம்ஸ்கிருதத்துல தாத்த அப்பான்னு அர்த்தம், தாத்த தாத்தான்னு ஒரு அர்த்தம், தாத்த குழந்தாய்னு ஒரு அர்த்தம். ஹே தாத்த அப்படின்னா பிள்ளாய் குழந்தாய், நதே தாத்தா தே தாத்தா, உன்னுடைய தாத்தா உன்னுடைய அப்பா இல்ல, அவர் தாத்தா. ராட்சசா பக்ஷிதஸ்தாத்த பிள்ளாய் குழந்தாய், ராட்சசனாலே உங்க அப்பா உண்ணப்பட்டார், தவ தாத்தோ திவங்கதா, அதனால உங்க அப்பா என்ன சொர்க்கத்துக்கு போயிட்டார். குழந்தாய் பராசரா, உன் தாத்தா வசிட்டர் உன் தந்தை அல்ல, உன் தந்தையின் தந்தை அவர். தந்தை ராட்சசனாலே பட்சிக்கப்பட்டு உண்ணப்பட்டு கொல்லப்பட்டு அவர் சொர்க்கம் போயிட்டார். அப்படியா, என்னாச்சு? கதை கேட்டது. ஓஹோ, ராட்சசன் எங்க அப்பாவை கொன்னுட்டானா, பாரு இன்னைக்கு உலகத்துல என்ன பண்ண போறேன், ராட்சச வம்சமே இருக்கக்கூடாதுன்னு பராசரர் யாகம் பண்றார் சுவாமி. பராசரர் யாகம் பண்றார். என்ன ஒரே பழிவாங்கும் படலமாவே இருக்குது மகாபாரதம், ஒரே வெஞ்சன்ஸாவே இருக்கு. பராசரர் யாகம் பண்றார். அந்த யாக குண்டத்துல பல ராட்சசர்கள் வந்து விழுந்துட்டு இருக்கா. இதை பார்த்தார் வசிஷ்டர், ஐயோ நம்ம குழந்தை ஏதோ மாதிரி புரிஞ்சுட்டு இருக்கே, இது தப்பாச்சேன்னு வசிஷ்டர் ஓடி வர்றார். புலஸ்தியர் என்னும் மகரிஷி, அவர் ராட்சச வம்சத்தின் கூட்டஸ்தர். அதனால்தான் புலஸ்திய வம்சத்தில் பிறந்த ராவணனுக்கு பௌலஸ்தியன் என்பதாக பெயர்.